ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பது, அதிகாரம் மூன்று, சூரத்துல் ஆல இம்ரான் பாகம் மூன்று, வசனங்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி நான்கு வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு ஈசாவை ஒரு தூதராகவும் ஆக்குவான் என்றும் இறைவன் கூறினான். பின்னர் ஈசா பிறந்து தன் வாலிபத்தை அடைந்து இஸ்ராயேலின் சந்ததிகளிடம் சென்ற பொழுது அவர்களை நோக்கி கூறியதாவது: நிச்சயமாக நான் உங்கள் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அதற்காக உங்களுக்கு ஓர் அத்தாட்சி கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்காக களி மண்ணிலிருந்து பறவையை போல் செய்து அதில் நான் ஊதுவேன். அல்லாஹுவின் அனுமதியை கொண்டு அது பறக்கும் பறவையாக ஆகிவிடும். பிறவி குருடனையும் வெண் குஷ்ட ரோகியையும் நான் குணப்படுத்துவேன். அல்லாஹுவின் அனுமதி கொண்டு மரணித்தோரையும் நான் உயிர்ப்பிப்பேன். நீங்கள் புசித்தவற்றையும் உங்கள் வீட்டில் நீங்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். மெய்யாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஓர் அத்தாட்சி இருக்கிறது என்றும், ஐம்பதாம் வசனத்தில் என் முன்னால் உள்ள தௌராத்தையும் நான் உண்மையாக்கி வைத்து முன்னர் உங்களுக்கு விலக்கப்பட்டவற்றில் சிலவற்றை உங்களுக்கு ஆகுமாக்கி வைப்பதற்காகவும் உங்கள் இறைவனிடமிருந்து இத்தகைய அத்தாட்சியை உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து என்னை பின்பற்றுங்கள் என்கிறது. ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில் நிச்சயமாக அல்லாஹுதான் என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். ஆகவே அவனையே வணங்குங்கள். இதுதான் நேரான வழி என்றும் கூறினார் என்கிறது. ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் அவர்களில் பலர் தம்மை நிராகரிப்பதை ஈசா உணர்ந்த பொழுது அவர்களை நோக்கி, அல்லாஹுவுக்காக எனக்கு உதவி செய்பவர் யார் என கேட்டார். அதற்கு அவருடைய தோழர்கள், நாங்கள் அல்லாஹுவுக்காக உங்களுக்கு உதவி செய்கிறோம், மெய்யாகவே அல்லாஹுவை நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம், ஆதலால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள், முற்றிலும் அவனுக்கு வழிபட்டோம் என்பதாக நீர் சாட்சி கூறுவீராக என்று கூறினார்கள் என்கிறது. ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தில், எங்கள் இறைவனே, நீ அருட்செய்த வேதத்தை நாங்கள் நம்புகிறோம், உன் இத்தூதரையும் நாங்கள் பின்பற்றி நடக்கிறோம், ஆதலால் அவரை உண்மைப்படுத்தியவர்களுடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக என்றும் அந்த தோழர்கள் பிரார்த்தித்தனர் என்கிறது. ஐம்பத்தி நான்காம் வசனத்தில், ஈசாவை நிராகரித்த அவர்கள் அவரை கொலை செய்ய சதி செய்தார்கள் எனினும் அல்லாஹ் அவரை காப்பாற்றி தங்களில் ஒருவனையே அவர்கள் கொலை செய்துவிடும்படி அல்லாஹ் அவர்களுக்கு சதி செய்து விட்டான். அல்லாஹ் சதி செய்பவர்களில் மிக மேலான சதி செய்பவன் என்கிறது. ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் ஈசாவை நோக்கி அல்லாஹ் கூறியதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவீராக. ஈசாவே, நிச்சயமாக நான் உமக்கு உமது ஆயுளை முழுமைப்படுத்துவேன், உம்மை நம்மளவில் உயர்த்தி கொள்வேன், நிராகரிப்பவர்களின் அவதூறிலிருந்து உங்களை பரிசுத்தமாக்கி வைப்பேன், உங்களை பின்பற்றுபவர்களை நிராகரிப்பவர்கள் மீது இறுதி நாள் வரை மேலாக்கியும் வைப்பேன் என்று கூறி, ஈசாவே, அந்நிராகரிப்பவர்களை நோக்கி நான் கூறியதாக நீர் கூறுவீராக. அல்லாஹுவாகிய என்னிடமே நீங்கள் மீண்டும் வருவீர்கள். நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருப்பவற்றை பற்றி அந்நேரத்தில் நான் உங்களுக்கிடையில் தீர்ப்பளிப்பேன் என்றும் கூறினான் என்கிறது. ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில், ஆகவே அவர்களில் எவர்கள் உம்மை நிராகரிக்கிறார்களோ அவர்களை நான் இம்மையிலும் மறுமையிலும் கடினமாக வேதனை செய்வேன். அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்கிறது. ஐம்பத்தி ஏழாம் வசனத்தில், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களையும் செய்கிறார்களோ அவர்களின் நற்கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையாக வழங்குவான் என்கிறது. ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில், நபியே, நாம் உம்மீது ஓதிய இவை இறைவனுடைய வசனங்களாகவும் ஞானம் நிறைந்த உபதேசங்களாகவும் இருக்கின்றன என்கிறது. ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், நிச்சயமாக அல்லாஹுவிடம் ஈசாவுக்கு உதாரணம் ஆதமுடைய உதாரணத்தை போன்றது.
அவன் அவரை மண்ணால் உற்பத்தி செய்து மனிதனாக ஆகு என்று கூறினான். உடனே அப்படி ஆகிவிட்டது என்கிறது. அறுபதாம் வசனத்தில், நபியே, ஈசாவை பற்றி உமது இறைவனிடமிருந்து கிடைத்த இவ் விஷயங்கள் தான் உண்மையானவை. ஆகவே இதை பற்றி சந்தேகப்படுபவர்களில் நீரும் ஒருவராக ஆகிவிட வேண்டாம் என்கிறது. அறுபத்தி ஒன்றாம் வசனத்தில், நபியே, இதை பற்றி உமக்கு உண்மையான விவரம் கிடைத்த பின்னரும் உம்மிடம் எவரும் தர்க்கித்தால் அவர்களுக்கு கூறுவீராக, வாருங்கள், எங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பெண்களையும் உங்கள் பெண்களையும் எங்களையும் உங்களையும் அழைத்து ஒன்று சேர்த்து வைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் நாம் கூறுவதுதான் உண்மையென சத்தியம் செய்து இதற்கு மாறாக கூறும் பொய்யர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாவதாக என பிரார்த்திப்போம் என்று கூறும்படி கட்டளையிட்டான். இவ்வாறு நபி அவர்கள் அழைத்த சமயத்தில் ஒருவருமே இப்படி சத்தியம் செய்ய முன்வரவில்லை என்கிறது. அறுபத்தி இரண்டாம் வசனத்தில், நிச்சயமாக இதுதான் உண்மை வரலாறு. வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லவே இல்லை என்கிறது. அறுபத்தி மூன்றாம் வசனத்தில், நபியே, இதற்கு பின்னரும் உம்மை நம்பிக்கை கொள்ளாமல் அவர்கள் புறக்கணிப்பார்களே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த விஷமிகளை நன்கறிவான் என்கிறது. அறுபத்தி நான்காம் வசனத்தில், நபியே, அவர்களை நோக்கி கூறுவீராக, வேதத்தை உடையவர்களே, நமக்கும் உங்களுக்கும் ஒரு சமத்துவமான விஷயத்தின் பக்கம் வருவீர்களாக. அதாவது நாம் அல்லாஹுவை தவிர வேறொன்றையும் வணங்க மாட்டோம், நாம் அவனுக்கு எதையும் இணையாக்க மாட்டோம், நம்மில் ஒருவரும் அல்லாஹுவை தவிர எவரையும் இறைவனாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறுங்கள். நம்பிக்கையாளர்களே, இதையும் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லீம்கள், அவன் ஒருவனுக்கே வழிபட்டவர்கள் என்று நீங்கள் சாட்சி கூறுங்கள் என்று நீங்கள் கூறிவிடுங்கள் என்கிறது.
இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் ஆல இம்ரான் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் முதல் அறுபத்தி நான்காம் வசனம் வரை ஈசாவை பற்றியும் முஸ்லிமை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கதைக்கும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லாமல் முரண்படுகிறது. இனி இயேசு கிறிஸ்துவை பற்றி விவிலியத்திலிருந்து சுருக்கமாக பார்ப்போம். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் இயேசு வார்த்தையாய் இருந்தார். அந்த இயேசு கடவுளோடு இருந்தார். அந்த இயேசு கடவுளாகவும் இருந்தார். இயேசு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு அவருடைய வார்த்தையாய் இருந்தார். அனைத்தும் வார்த்தை என்னும் இயேசுவால் உண்டாயின. உண்டானது எதுவும் வார்த்தை என்னும் இயேசுவால் அன்றி உண்டாகவில்லை. இயேசுவிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. ஒளியான இயேசு உலகில் இருந்தார். உலகு இயேசுவால் தான் உண்டானது. ஆனால் உலகு இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினான்கு வசனங்கள் ஆறு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். இயேசு தோமாவிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம், பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா?
என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நீங்கள் என் பெயரால் கேட்பதை எல்லாம் நான் செய்வேன். என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் பதினேழு முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார், ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன். நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். அவர் மேல் எறிய யூதர்கள் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார்.
எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் ஒன்று வசனங்கள் மூன்று முதல் பதினொன்று வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறை ஆட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும் போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள். யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள். தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்ன பின்பு அவர்கள் கண் முன்பாக அவர் மேலே எடுத்துக் கொள்ளப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்துச் சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்து விட்டது. அவர் செல்லும் போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார்.
என்றனர். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகள் இயேசுதான் கடவுள் என்று தெளிவாக சொல்கிறது. ஆனால் சூரத்துல் ஆல இம்ரான் வசனம் நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி நான்கு வரை உள்ள பகுதியில் சொல்லப்பட்டிருக்கும் ஈசா இயேசு கிறிஸ்து அல்ல. காரணம், ஈசா ஒரு இஸ்லாமிய தூதர் மட்டுமே. அது மட்டுமல்ல, ஈசாவின் கடவுள் அல்லாஹு என்று எழுதப்பட்டுள்ளது. அவரின் தோழர்களும் முஸ்லிம்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் ஈசாவை கொலை செய்ய முயன்றவர்களிடமிருந்து அல்லாஹு ஈசாவை காப்பாற்றியதாகவும் கொலை செய்ய வந்தவர்களில் ஒருவனையே அவர்கள் கொலை செய்ததாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஈசாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமில்லை. இருவரும் வேறு வேறு நபர்கள்தான். காரணம், இயேசு கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து சீடர்களுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் காட்சி கொடுத்து விண்ணகம் சென்றார். இன்றும் வாழ்கிறார் என்றும் அனைவருக்கும் தீர்ப்பளிக்க மீண்டும் வருவார் என்றும் அவர்தான் கடவுள் என்றும் விவிலியத்தில் எழுதப்பட்டிருப்பதை நாம் சுருக்கமாக இந்த பதிவில் பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பது, சூரத்துல் ஆல இம்ரான் பாகம் மூன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.